அப்பா
அப்பா எனக்கோர் அருள் தாராய், அற்புத புவி மேவும் ஆலயவாய் பழனி. அப்பா எனக்கோர் அருள் தாராய்.
அப்பா எனக்கோ அருள் தாராய். அற்புத புகழ் மேவும் ஆலய வாழ்பழனி.
அப்பா எனக்கோர் அருள் தாராய், அற்புத புவி மேவும் ஆலயவாய் பழனி. அப்பா எனக்கோர் அருள் தாராய்.
இப்பாரிலே உன்னை தப்பாமல் நான் பாடேன்.
இப்பாரிலே உன்னை தப்பாமல் நான் பாடேன்.
இப்பாரிலே உன்னை தப்பாமல் நான் பாடேன். எப்போதும் எண்ணம் தரேன் இறைவா உனை வேண்டி. எப்போதும் எண்ணம் தரேன் இறைவா உனை வேண்டி.
அப்பா எனக்கோர் அருள் தாராய், அற்புத புவி மேவும் ஆலயவாய் பழனி. அப்பா எனக்கோர் அருள் தாராய்.
நட்பாசை என் நெஞ்சில் நாவினில் மலராமல், நற்பண்பு நல்லறிவும் என்னை விட்டு அகலாமல். நட்பாசை என் நெஞ்சில் நாவினில் மலராமல், நற்பண்பு நல்லறிவும் என்னை விட்டு அகலாமல். ஒப்பிட்ட அழகெல்லாம் உருவானவா,
ஒப்பற்ற அழகெல்லாம் உருவானவா,
ஒப்பிட்ட அழகெல்லாம் உருவானவா. முப்பூரும் எரித்தவனே தப்பாத தலைவாவா, முப்பூரும் எரித்தவனே தப்பாத தலைவாவா.
அப்பா எனக்கோர் அருள் தாரா. அற்புத புவிமேவும் ஆலயமாய் பழனி அப்பா எனக்கோர் அருள் தாரா.
அருள் தாராய் ஆரா. வணக்கம். ஆதியாய் அனாதையாய் அரண்மனை பொருளாய் சுடராய் சூழ்மனை விளக்காய் சுழந்திருக்கும் ஆண்டவர் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். பெண்ணாக பிறந்தால் எப்படி இருக்க வேண்டும்? அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு நான்கு வகையான குணங்களுக்கு வேண்டி பெண்ணாக பிறந்துவிட்டார். பெண்ணால் மட்டும் பிறந்தால் போதுமா? திருமணத்திற்கு முன்பாக தாய் சொல்லுக்கும் தந்தை சொல்லுக்கும் கட்டுப்பட்டு அடங்கியிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சிறந்த ஒரு மகளை என்று பேச முடியும். திருமணத்துக்கு அப்போதே கணவர் சொல்லுக்கே கட்டுப்பட்டு அடங்கியிருக்க வேண்டும். அப்போதுதான் சிறந்த ஒரு மனைவி என்று பேச முடியும். இது எந்த நாடு? இதுதான் மரகத தேசம், மரகத தேசம், மரகத தேசம் என்று அழைப்பார்கள். இந்த மரகத தேசத்தை ஆண்டு வருகின்ற மரகத மன்னன், மரகத மன்னன், மரகத மன்னன் என்று அழைப்பார்கள் கணவர் பெயர். எனக்கு முதன் முதலாக இருக்கின்ற என் அக்கா திருமணமாகி 10 ஆண்டுகளாக குழந்தை என்பதே கிடையாது. என் அக்கா பேர் தெரியுமா? கற்பிணி, கற்பிணி, கற்பிணி என்று அழைப்பார்கள். இரண்டாவது திருமணம் செய்து என்னோட பெயர்தான் பொற்பிணி, பொற்பிணி என்று அழைப்பார்கள். யாரை பார்க்க வேண்டும்? கணவரை பார்க்க வேண்டும். அதுக்கு அருகாமையில் இருக்கிற காவலை பார்க்க வேண்டும். டேய் முத்து,
ஐயோ.
ஐயோ
டேய் என்ன ஆச்சு ஏதாச்சு தெரியும்? முகம் வாட்டமா இருக்கிறேன்.
எம்மா, என் கூட்டம் ஒரே தகராறு ஆகி போச்சு. அம்மா, எனக்கு என் பொண்டாட்டிக்கும் பெரிய சண்டை ஆகி போச்சு.
என்ன தகராறு, ஏது தகராறு ஆச்சு? நான் யாருக்கு?
எனக்கு என் பொண்டாட்டிக்கும்.
ஏன் என்ன சண்டையாச்சு?
ஆமா எம்மா, என் பொண்டாட்டி செல்போனு கேட்டாலும் ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
ம் ம் செல்போனா?
ஆமா ஆமா.
நீயா வாங்கி கொடுத்தியா?
ஆ, ஏன் நான் வாங்கி தர மாட்டேனா?
10 டீயே வாங்கி தர மாதிரி செல்போன் வாங்கி கொடுத்துருக்க பொண்டாட்டிக்கு.
அட, உனக்கு டீ வாங்கி கொடுக்கூடாதும்மா.
வாங்கி தரல.
சும்மா ஒரு செல்போன் ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
ம் வாங்கி கொடுத்தேன்.
அந்த செல்போனை பார்த்தீங்கன்னா பாரு ஐயா, அந்த செல்லு வந்து பெரிய விலை.
என்ன வேலையில வாங்கி கொடுத்தா? மாதிரி முடிச்சு
பெரிய விலையா?
ஆமாங்க, ரொம்ப பெரிய விலை, 5500 ரூபாய்.
அது என்ன விலைடா? என்ன பெரிய விலை? 5500 ரூபாய். அதான் பெரிய விலையே.
அந்த செல்லு பேரு தட்டு செல்லு.
தட்ட செல்லா?
ஆ, இப்படி தள்ளா மேல குடுக்குன்னு ஓடுது, இப்படி தள்ளா கீழே குடுக்குன்னு ஓடியாது, நடுவில் அப்படி கையை வச்சு நிப்பாட்டினா நின்று போகுது.
அது என்ன தட்டு செல்லு? ஓடுது, ஒடியாது. டேய் என்ன சொல்ற? நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுடா.
ஆனம்மா, ஐயோ, என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி கொடுத்தேன்.
வாங்கி கொடுத்தேன்,
கம்பெனியில் ஓனர் அந்த 5500 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி கொடுத்தேன்.
வாங்கி வாங்கி கொடுத்துட்டேன்.
அதுவும் போறா மேலே தள்ளா குடுக்குன்னு ஓடுது, கீழே தள்ளா குடுக்குன்னு ஓடியாது, நடுவில் கை வச்சு நின்றா நின்று போகுது.
ம் ஓடுது, முடியாது. ஐயோ, நடுவில் கை வச்சு நிக்குது.
ஆயம்மா, ஆமா,
நடுவில் நல்லா கை வைப்ப படுக்குது செல்லுல.
நடுவுல எங்க கை வைப்பா?
செல்லுல நான் கை வைக்கல, என் பொண்டாட்டி தான் கை வச்சா.
எங்க கை
நடுவுல தான் ஐயா, நடுவுல கையை வச்சா நின்று போகுது.
டேய், இன்னுமே ஒரு மாதிரியே பேசாதடா, எனக்கு பல்ல பேச பிடிக்காது.
ஆ ஒரு மாதிரி ஏமா அந்த செல்லு அது மாதிரி இருக்குதுமா.
அந்த செல்லுல
ஆமாம்மா, சிம்மு ஒன்று வாங்கி கொடுத்தேன், அதையும் போட்டுட்டான்.
வாங்கி கொடுத்தேன், போட்டுட்டேன், கொடுத்துட்டேன்.
நம்பரை என் செல்லு கொடுத்துட்டான். நான் இங்க கம்பெனிக்கு நாடகம்.
ஆமா, நாடகத்துக்கு வந்துட்டேன்.
நேற்று என்ன ஊர்ல ஆடணும்? ஆ திண்டிவனம் பக்கத்துல நாடகம் ஆடணும்.
நேத்து திண்டிவனத்து பக்கத்துல ஆடணும், ஓங்கூர் ஆடணும், ஆடணும்.
நான் ஆடணுமா? நான் நாடகத்துக்கு வந்துட்டேன்.
வந்துட்டேன்,
7 மணிலேருந்து ஃபோன் போட்டேன்.
போட்டேன், எடுக்கல, விட்டுட்டேன்.
சரி எடுக்கலை, வீட்டு வேலையாக இருப்பான்னு விட்டுட்டேன். மணி 10 மணிக்கு போட்டேன்.
போன் போட்டேன், என்ன சொல்லுது?
ஆமாம், சரி சாப்பிட்டு விட்டு சார்ஜ் போட்டிருப்பா அப்படின்னு நானும் விட்டுட்டேன்.
போட்டுப்பா, விட்டுட்டேன்.
நான் பப்புனு வந்தனா ஆடிட்டு நான் பிரியா இருக்கிற டைமில் போய் ஃபோன் பண்ணுறேன் 12 மணிக்கெல்லாம்.
வந்தேன். ம்.
எம்மா ஐயோ ஐயோ, தபார் மனுஷன் போய் சொல்லலாம், நாய் நரி கூட போய் சொல்லலாம், அந்த தட்டு செல்லு போய் சொல்லாது.
ஏய், அழுவாத சொல்லுடா. ம். ஆமா, சொல்லலாம். சொல்லு. ஏய், அப்படி என்னதான் போய் சொல்லுச்சு அது?
எம்மா 12 மணிக்கு நான் ஃபோன் பண்றேன், இந்த செல்லு என்னன்னு சொல்லுது.
ம். பண்றேன். என்ன சொல்லுது?
நீங்க தயவு செய்து வாடிக்கையாளர் வேற ஒரு கூட தொடர்பில் உள்ளார்.
ஐயோ,
எனக்கு கபாலும் மாறி போட்டுடுச்சு.
வாரி போட்டுச்சா?
ஐயோ நம்ம பொண்டாட்டி யாரு கூட தொடர்புல இருக்கிறாங்க.
ஆ. டேய் டேய் டேய், அப்படிதான் சந்தேகம் வரக்கூடாது.
சந்தேகம் வரக்கூடாதா?
மாமன்டா.
எனக்கு வந்துச்சே.
ஐயோ. ம்.
தபார் அந்த செல்லு போய் சொல்லாது, அதுதான் என்கிட்ட சொல்லுது, உன் பொண்டாட்டி வேற ஒருத்தர் கூட தொடர்புல இருக்கிறான்னு.
சொல்லாது. சொல்லுது. டேய், அப்படிலாம் சொல்லாதடா, அது வேற ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது வந்திருக்கும்.
இல்ல அதுக்கப்புறம் சரி 12 மணி விட்டுட்டேன், ஒரு 2 மணிக்கா போட்டேன்.
ம். ஆ. விட்டுட்டேன். 2 மணிக்கே போட்டேன்.
ஆமா 2 மணிக்கா போன் போடுறதுக்கு என்னன்னு சொல்லுது, நீங்க தொடர்பு உள்ள வாடிக்கையாளர் ரொம்ப பிஸியாக உள்ளாருங்குது.
என்ன சொல்லுது?
எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு. அம்மா நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ, டேய் டேய், செத்துரு கெத்துரு போற, தூக்க மாட்டேன், செத்துரு போறடா,
ஐயோ எப்படியா
ஹலோ
செத்துரு வா, செத்துரு போறடா. டேய், நீ ஒரே பையன் தான் இங்க இருக்கிறடா இருப்பான், நீ இல்லைன்னா என்ன ஆவறது?
ஹலோ
தூக்க மாட்டேங்காதடா.
இதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
சரி பிஸியா இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு 3 மணிக்கா போட்டேன்.
சொல்லிச்சு. ம். போட்டேன்.
ஆமா
ஹலோ ஹலோ.
என்ன சொல்லுச்சு?
3 மணிக்கா போட்ட உடனே நீங்கள் தயவு செய்து வாடிக்கையாளர் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு
ம். ஐயோ, அப்புறம் என்ன ஆச்சு?
அங்கமே அழுறி போச்சு. அம்மா என் பொண்ணு கோமதிக்கு போன் பண்ணேன்.
ஆஹா. பண்ண.
எம்மா எம்மா அம்மா எங்க இருக்கிறாங்க?
எங்க கேட்ட?
எப்பா எப்பா அம்மா இப்பதான் பால் பாக்கெட் வாங்க போய்க்கிறாங்க அப்படின்னு என் பொண்ணு சொல்லுது.
யாரு உன் பொண்ணு சொல்றா? சொல்லுது.
இந்நேரத்தில் பால் பாக்கெட்டுக்கு என்ன வேலை?
ஐயோ, வந்துட்டேன்.
நானும் கூத்தாட வந்துட்டேன். என் பொண்ணு என் பொண்டாட்டியும் தான்.
ஆமா.
எம்மா எம்மா யாரு கூட போனதுன்னா குப்புசாமி மாமா போனாரு.
ம். ஏய், குப்புசாமி மாமா போனாரு, போயிது.
குப்புசாமி மாமா போனாரு, அவரு கூட போய்க்குது. எனக்கு அப்பயே தெரியும் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு குப்புசாமி கூட பேசுகிறாயா.
நானு டேய், தப்பா நினைக்காத. குடும்பத்துல 1000 பேர் 1000 கலவரம் சொல்லுவாங்க. வேற வேற பிரச்சனைகள் நடந்திருக்கும் செல்லுக்கு.
யாரு நான் சும்மா இருப்பேனா?
இருப்பேன்.
மத்த ஓனருங்க வாங்கின 2000 அட்வான்ஸ் காயிலே வாங்கினேன்.
2000 வாங்கினேன்.
பிளாக்ல 4 வாங்கினேன்.
ஐயோ, என்னது நாலு? என்னது பிளாக்ல வாங்கினேன்?
சரக்கு மானிட்டரு
ஐயோ,
4 குவார்டர் வாங்கிட்டான்.
4 குவார்டர் வாங்கின மானிட்டரு.
மானிட்டா?
என் நண்பன், என் கூடயே எப்பவுமே இருக்கிறவன், என் துக்கத்துக்கெல்லாம் அவன் தான் வருவான்.
நான் அப்படின்னு மானிட்டா. யாரு யாரு மானிட்டா?
மானிட்டரு. ஆமா, என் மச்சான் பேர் அது.
மச்சா பேரா?
ஆமா,
டேய் பாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் வயசுக்கு பாரு.
அவனை புரியுது எப்படி அவன்கிட்ட உனக்கு சீக்கிரம்
சரக்குன்னுது. டேய் சீ கம்யூனிட்டி, எனக்கெல்லாம் அது தெரியாது.
வாங்கினேன். எங்க ஓங்கூர் பஸ் ஸ்டாண்ட்லயே ஒன்று போட்டேன்.
என்னது உங்கூட உங்க கீழே வந்தா தாண்டா
ஏய், ஓங்கூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒன்று போட்டேன்.
போட்டு ஒன்னாச்சு.
ஒன்னாச்சா? அப்படியே வண்டி எடுத்து முருகனேன்.
டேய் ஆ
கம்பூர் எங்க மாமியார் ஊராண்ட வந்து ஒன்று போட்டேன்.
போட்டு ரெண்டாச்சு.
ரெண்டாச்சா? அப்படியே போனேன். அண்ணன் பக்கம் சுடுகாட்டாண்ட ஒன்று போட்டேன்.
போட்டு மூணாச்சு.
எத்தனை ஆச்சு? 3 ஆச்சு.
ஆ
எங்க ஊர் கொல்தாங்கேரியில் போய் ஒன்று போட்டேன்.
போட்டேன் நாலாச்சு.
எத்தனை ஆச்சு? அத்தா நான் ஒன்று, முதல்ல 5 பேர் சும்மா இருப்பனா?
அஞ்சாச்சு. போறீங்க. ஐயோ,
பார்த்தா அவனை நான் அடிக்க, அவன் என்ன அடிக்க, அவன் நான் அடிக்க, அவன் என்ன அடிக்க, என்ன அடிக்க, தடியால் அடிச்சு மண்டியை வச்சிட்டான்.
ஏன்டா தூமை?
ஒரே ரத்தம்.
இது வரைக்கும் நீ அடிக்கல, எல்லாம் அவ அடிக்க அவ அடிக்க அவ அடிக்க அவதான் அடிச்சுக்கிறா.
நான் தான் 5 பேர் இருக்கிறேன்.
5 பேர் அந்த வேலை செய்ய முடியல உன்னால.
ஆமா, செய்ய முடியல. போனா ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போனா நர்ஸு தழுவுது. ஐயோ, யாருப்பா அடிச்சது?
சரி, சண்டே ஆயிப்போச்சு.
பெரிய சண்டி ஆகி போச்சு. ஆமா, அப்பதான் அவளே தர அந்த தடி செல்ல.
எடுத்தா
ஐயோ, இந்த செல்லால தான் எனக்கு பிரச்சனை.
பிரச்சனை ஆகாது.
எனக்கு என் பொண்டாட்டிக்கு வந்த சண்டை.
ஏய், இது பதட்டமா இருக்காது.
இந்த பார்,
பிபி கிபி ஏறி போச்சு. நிதானமா பேசு. ஏன் அப்படி பேசுற? படபடன்னு இருக்கிற ஏன்டா பொறுமையா இரு.
எனக்கு பிபி சுகர்லாம் எனக்கு வராது. நாங்கெல்லாம் மானிட்டரு நெப்போலியன் சாப்பிட்டு போறோம்.
அப்படியா? சரி, கடைசியில என்னதான் முடிவுக்கு வந்தது?
எங்களுக்கெல்லாம் எந்த நோயும் வராது. நீ தாண்டி நோய் வந்து சாகணும். என்ன தாத்தா கரெக்ட் தானே? தாத்தா பொட்டை சாரம் எடுப்பாரு.
டேய் தூமை. டேய், கடைசியில என்னாச்சு?
ஒரே சண்டி அது போய் அம்மா அந்த டாக்டர் சொல்லுது, இதெல்லாம் என்ன சண்டை வந்துச்சு அம்மா, இதுமாரி நான் ஃபோன் பண்ணேன்.
என்ன சொல்லுது? எதனால சண்டை வச்சு? குப்புசாமியா? அவர் பேர் தான் குப்புசாமி பாருங்க. கடைசியில் அவர் சொல்றீங்க.
அப்புறம் நீ என் பொண்டாட்டி வச்சுக்கிற நீ
ஏய் சரி, ஏன் அவர் சொல்ற? பாவம் வயசானவர்.
குப்புசாமி கூட என் பொண்டாட்டி போறா.
ஏய், அவரே கிழவர், அவர் என்ன பண்ண போறாரு?
அது இன்ஜின் சீசாகி போய் கிடக்குது. கிழவனு சொல்லாத, தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஏன்டா என் தாத்தாடா அவரு, அவர் என்ன செய்ய போறாரு? ஏன்டா?
தாத்தா கூட அப்படி போய் வாப்ப தெரியும் அந்த வேலை என்ன.
ஐயோ,
ஆமா, ஓ இது மாதிரியா?
ஏய், என்ன இட்டு பாரு கிட்டு பாரு எங்க காட்டுற?
ஏய், அவர் தாண்டி கொடுக்குறாரு.
ஐயோ,
ஏங்க
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, வேற
இல்லை, இவருக்கு டீ வேணாம். பாதாம் பால் பிச்சா போயிடுச்சா சாப்பிடுவோம்.
டேய், கடைசியில என்னத்துக்கு தான் முடிவு வந்தது?
ஏம்மா டாக்டர் சொல்லுது, அண்ணா அண்ணா மேலே இதெல்லாம் ஓடுது, கீழே இதெல்லாம் ஓடுதுன்ற, அது வந்து அது மாதிரி தானே செட் ஆகும். ஃபோன் பண்ண என்னடா சொன்னிச்சு?
என்ன சொல்லுச்சு?
நீங்க தயவு செய்து தற்போது தொடர்பு உள்ளார் என்று. யாரு கூட தொடர்புல இருக்கிறாங்க என் பொண்டாட்டின்னு கேட்கறேன்.
ஆமா,
நெட்வொர்க் ப்ராப்ளம் வந்தா, சர்வர் ப்ராப்ளம் வந்தா அந்த மாதிரி பிரச்சனை வரணும்.
ஆஹா
சர்வர் ஏன் அங்க பிரச்சனைக்கு போறான்? நிலத்தால விட்டு விட்டு அவனுக்கு என்ன வேலை?
அட கடவுளே.
சொல்லு மக்களே, சொல்லுங்க. சர்வருக்கு அங்க என்ன வேலை?
ஏய், அப்படி சொல்றது நெட்வொர்க் ப்ராப்ளத்தை பத்தி சொல்றாங்க, சர்வே ப்ராப்ளம்.
இது தெரியாத நான் டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டேன்.
டைசுரிமா ஏன்டா அப்படிலாம் பண்ணாதடா டேய்.
ஆமா
அப்ப எப்படி இருப்பா?
சொல்லுடா டேய்.
எப்பா, டேய் டேய், அப்படி கொண்டு போய் வைங்கடாது. ஏற்கனவே தலைமை.
ஏய் சொல்லுடா.
இப்போ டைவர்ஸ் ஆகி போயிட்டேன்.
போயிட்டேன்
நான் அங்க இருந்து டைவர்ஸ் கையெழுத்து போட்டு வந்துக்கிறேன்.
வந்துக்கிறேன்.
எனக்கு இல்லைடா அவன் வேணாம்.
டேய் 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 தூமை, இப்படிதான் பல குடும்பத்தை வரவங்களே வாழ் வந்துடுறீங்களே நீடா. திருக்குறளை கண்டா உனக்கு அந்த மயக்கம் வந்து போகுது.
ஐயா வேற ஒருத்தன் கூட இருக்கிறான் இருக்கிறானா?
இரு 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 இரு. உமா, ஏய். ச்சே, வாய மூடுடா. உமா, நேரத்தை இந்த கதையை சொல்லியிருப்பானா?
இல்ல.
திருக்குறள் வந்தா வாங்கி வந்துடுறாங்களே, வாங்கி வந்தா அப்படிதான் பேச வருது.
ஆமா.
அவன் போட்டு வந்திருப்பான். அப்படி திருக்குறள் பார்த்தா வாங்கி வந்துடுறா ஒரு புள்ளு.
கட்டிக்கிட்டான்.
டேய் கமலா கமலா, மைந்தரில்லா
ஆ ஏம்மா ஐயோ
மைந்தர்.
குறையால் மனமது வாடதானே மந்திரி என்ன செய்வீ? காவலா இவன் ஊமை. மைந்தரில்லா குறையால் மனமது வாடதானே மந்திரி என்ன செய்வீ? பிள்ளை இல்லா குறையால் பெரும்பாவி நானே ஐயா. பிள்ளை இல்லா குறையால் பெரும்பாவி நானே ஐயா. மந்திரி என்ன செய்வேன்? மந்திரி என்ன செய்வேன்? கையெழுத்து மைந்தரில்லா குறையால் மனமது வாடதானே மந்திரி செய்வேன். அழகு, நான் என்ன பாவத்தை செய்து விட்டேனா?
ஐயோ தேம்மா
என் கணவர் தான் செய்துவிட்ட பாவமா?
எப்ப முடியும்?
அதெல்லாம் தெரியாத நான் செய்த பாவமா?
ஏ கடிகாரா.
ஏய் ஏண்டா நான் செய்த பாவமா?
ஆ ஆமா, யார் செய்த பாவம்?
இல்லை என் கணவர் செய்த பாவமா? இப்படி பிள்ளை இல்லாமல் எனக்கு பெரும் பாவியாகி விட்டேனே. இப்படிப்பட்ட நாடு நகர் இருக்கின்றது, என்னை தாய் என்று அழைத்து விடுமா? நான் போட்டிருக்கின்ற பொன்பொருள் என்னை தாய் என்று அழைக்குமா? அப்படி பிள்ளை இல்லாமல் பெரும் பாவியாக இருக்கின்றேன், தவித்து வருகின்றேன். பிள்ளை எல்லாம் பெரும் பாவி, மைந்தரெல்லாம் மாப்பாவி, அப்படி பாவி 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 என்று பேருதான் சுத்தி வருகின்றேன். நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறைமலை என் கணவர் செய்த பாவமா? பொண்ணும் பொருளும் எடுத்து கொடுத்து கொடுத்தே இருக்கின்றார். ஆனால் அவருக்கு எப்படிப்பட்ட சோதனை வந்து விட்டது. ஆண்டவன் என் தலைவர் இதுதான் செய்து விட்டன காவலா.
ஐயோ ஐயோ தேம்மா, எம்மா நீ செய்த பாவமும் இல்லை, உங்க வீட்டுக்காரர் செஞ்ச பாவமும் இல்லை,
கட்டி போட்டா கரெக்டா இருக்கும்.
பாவமும் கிடையாது.
எல்லாம் நேரம் செஞ்ச பாவம்.
யாரு
எல்லாம் நேரம் செஞ்ச பாவம்மா.
இருந்தாலும் இப்படியே பேசிக்கொண்டால் வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆமா ஆமா,
நான் ஒரு புறமாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன். என் அக்கா ஒரு புறமாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்.
உண்மையா அது போல.
இருந்தாலும் ஒட்டமே கணவர் பக்கம் அழைத்து வா.
ஆ, வா, வா, வா.